Happy birthday to you, happy birthday to C B.
Happy birthday to you, happy birthday to C B. C B நீங்க அழகா பிறந்துட்டீங்களே, எங்க மனசுல எல்லாம் இடத்த புடிச்சிட்டீங்களே.
ம் இது பயங்கரமா இருக்கே.
வாழ்த்து நல்லா இருக்குல்ல?
ஆமா, அவருக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ஆமா ஆமா ம்
இன்னொரு பக்கம் ஒரு தலைவரோட பிறந்த நாள்ல ரெண்டு பேர் தனித்தனியா பிரிஞ்சு பயங்கர கூத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க இன்னைக்கு.
ஆமா, அத பத்திலாம் வந்து ஷோக்குள்ள போய் பாத்துருவோமா?
ம் அத ம் பாத்துருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Ukraine Russia இடையே அந்த போர் தொடங்கி இன்னையோட ஒரு வருஷம் ஆகுது. கடந்த வருஷம் பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி தான் அந்த போர் வந்து தொடங்குச்சு. நேட்டோல உக்ரைன் இணையக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரஷ்யா அந்த அழுத்தம் கொடுத்து நாங்க இந்த ஸ்பெஷல் மிலிட்ரி ஆப்ரேஷனை தொடங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் பதிலுக்கு உக்ரைனும் வந்து தங்களை தற்காத்துக்கிறதுக்காக நிறைய தாக்குதல்கள் நடத்த ஆரம்பிச்சாங்க. அந்த போர் வந்து அப்படியே எக்ஸ்பேண்ட் எக்ஸ்பேண்ட் ஆகி பெரிய அளவுல வந்து உயிர் சேதமும் பொருள் சேதமும் ஏற்பட்டு இன்னைக்கு வந்து ஒரு வருஷத்துல வந்து நிக்குது. இன்னும் அது முடிஞ்ச பாடு கிடையாது.
ம் ஆமா, இன்னைக்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி என்ன பேசியிருக்காருன்னா, இந்த போர் வந்து உக்ரைனால உலக நாடுகள்லாம் வந்து ஒன்றிணைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம்.
இன்னொரு பக்கம் இந்த ஆண்டுல வந்து நம்ம நிச்சயம் இந்த போர்ல வெல்வோம் அப்படிங்கிற மாதிரியும் பேசியிருக்காரு. ஆனா ரெண்டு பேருமே புதினும் சரி ஜெலன்ஸ்கியும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான எந்த வேலையிலுமே இறங்கலைங்கிறது இதுலயே தெரியுது.
ம்.
ஏன்னா புதின் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம வந்து பேச்சுவார்த்தைக்கு தயார், அமைதி பேச்சுவார்த்தைக்கு தயார்னு சொல்லிட்டோம்னா நம்ம தோர்த்ததுக்கு சமம் அப்படின்னு வந்து அவர் நினைக்கிறாரு.
ம். ம். ம்.
இன்னொரு பக்கம் வந்து ஜெலன்ஸ்கி வந்து நம்ம வந்து ஒருவேளை பேச்சுவார்த்தைக்கு தயார்னு நம்ம சொல்லிட்டோம்னா அமெரிக்கா உள்ளிட்ட அந்த மேற்குலக நாடுகள் நமக்கு உதவுறாங்கல்ல, அவங்களோட நம்பிக்கையை வந்து நம்ம இழந்துட்ட மாதிரி ஆயிடும் அப்படின்னு வந்து அவர் நினைக்கிறதா சொல்லப்படுது.
ம். ம்.
அமெரிக்காவும் இந்த போர் நிற்கக்கூடாதுங்கிற மாதிரி தான். ஏன்னா பைடன் வந்து இந்த ஒரு வருஷம் ஆனிவர்சரி அதை ஒட்டி வந்து உக்ரைனுக்கு வேற போனதுனால இன்னும் உக்கிரமாக தான் மாறி இருக்கு இந்த போர் வந்து.
ம்.
ஆனால் சீக்கிரம் நிற்கணும் அப்படிங்கிறதான் எல்லாரோட விருப்பம். ஏன்னா பதினெட்டாயிரத்துக்கும் அதிகமானவர் வந்து இதில் உயிரிழந்திருக்கதா வந்து ஐநா சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இதுக்கிடையில வந்து இந்தியாவுக்கு வராரு ஜெர்மனியோட பிரதமர் ஓலப் ஸ்கோல்ஸ் வந்து வராரு. அவர் இங்கே வந்து ரெண்டு நாள் பயணமாக வராரு. நாளைக்கு பிரதமர் மோடியை சந்திக்கிறாரு.
ம்.
அதுக்கப்புறம் சில வர்த்தக ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்து போட போறதா சொல்றாங்க.
ஸோ அந்த விஷயத்துலயும் வந்து உக்ரைன் ரஷ்யாவை பத்தி அந்த இடத்துல வந்து பேச்சு வரும் அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன்.
ஆமா, ஏன்னா ஜெர்மனியும் இதுல நிறைய கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
இந்தியா இப்போ இந்தியாலையும் வந்து கண்டிப்பா பிரதமரோட பேசுவாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கிறாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் நாளான்னைக்கு பெங்களூர் போறாரு. இதுக்கு இடையில வந்து மகாத்மா காந்தி நினைவிடத்துக்கும் குடியரசுத் தலைவரையும் நேர்ல சந்திக்கிறாரு ஜெர்மனி பிரதமர்.
ம். ம். ஓகே.
பார்ப்போம், அந்த இதுல பேசி எல்லா நாடுகளும் ஒன்று சேர்ந்து பேசி இந்த போரை எவ்வளோ சீக்கிரம் முடிக்கிறாங்களோ அவ்வளோ நல்லது எல்லாருக்குமே.
ம். எஸ். சத்தீஸ்கர் அங்க வந்து ராய்ப்பூர்ல இன்னைக்கு காங்கிரசினுடைய அந்த வழிகாட்டுதல் குழு கூட்டம் வந்து நடந்திருக்கு.
அஹ் எப்பயுமே வந்து சோனியா காந்தி இல்ல ராகுல் காந்தி இவங்க தலைமையில அந்த கூட்டம் நடக்கிறது வழக்கம். இந்த முறை மல்லிகார்ஜுன கார்கே முதல் முறை தலைவரா பதவியேற்றதுக்கு அப்புறம் அந்த கூட்டத்துக்கு வந்து தலைமை தாங்கியிருக்காரு.
ம்.
இதுல வந்து என்னன்னா சோனியா காந்தி ராகுல் காந்தி பங்கேற்கல.
ம்.
நாங்க தான் பதவியை கொடுத்துட்டோம்ல, இதுக்கப்புறம் எங்களுக்கு அதுக்கு வேலை கிடையாது, நீங்களே பேசி ஒரு முடிவுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வந்திருக்காங்க.
ம். ஓ! அவங்க யாருமே கலந்துக்கலையா? பிரியங்கா காந்தியும் கலந்துக்கலையா?
கலந்துக்கல கலந்துக்கல காந்தி ஃபேமிலி டோட்டலா வந்து இதை வந்து பங்கேற்கல.
ஓ! அப்ப அந்த மாநாடு வந்து அந்த மூணு நாளும் வந்து மல்லிகார்ஜுனா கார்கே தலைமையில நடக்க போகுது.
ஆமா, இந்த காரிய கமிட்டி அந்த குழுவினுடைய உறுப்பினர்கள் தேர்வு, இந்த ஜி டுவெண்ட்டி த்ரீன்னு சொன்னாங்க, இந்த சீனியர்ஸ்லாம் இருந்தாங்கல்ல, அவங்களாம் எதிர்ப்பு தெரிவிச்சாங்கல்ல, அவங்களாம் இருந்த அந்த கூட்டம்.
ஆமா.
ஸோ இப்போ அதில் வந்து புதுசாக மெம்பர்ஸை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான வேலைகள்லாம் இந்த கூட்டத்தில் வந்து நடக்க போகுது. ஸோ இதையெல்லாம் எப்படி வந்து மல்லிகார்ஜுன கார்கே வந்து வழிநடத்துறார் அப்படின்றதான் இந்த கூட்டத்துடைய முக்கியமான விஷயமா இருந்துட்டு இருக்கு.
ம். ஆமா. இதுக்கிடையில என்னன்னா, நேத்து இந்த கூட்டத்துக்கு வந்து டெல்லியில இருந்து அ காங்கிரஸோட செய்தி தொடர்பாளர் பவன் கேரா வந்து கிளம்புனாரு ஃப்ளைட்ல.
ம்.
ஃப்ளைட்ல இருந்து அவரை இறக்கி வந்து சிஐஎஸ்எஃப் வீரர்கள் வந்து இறக்கிட்டாங்க. அசாம் போலீஸ் வந்து உங்களை கைது பண்ண வந்திருக்காங்க, நீங்க கீழே இறங்குங்கன்னு சொல்லி கடைசியில அசாம் போலீஸ் அவரை கைது பண்ணிட்டும் போயிட்டாங்க.
ம். அதாவது அசாம்லயே அவங்க எவ்வளவு தூரம் கரெக்டா வேலை பாக்குறாங்கன்னு நமக்கு தெரியாது.
அ.
ஆனா அசாம்ல இருந்து டெல்லி வந்து வேலை பார்த்திருக்காங்க பாத்தீங்களா?
ம். டெல்லி வந்து வேலை பார்த்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அ அவர் வந்து ஒரு பேட்டியில, அதாவது செய்தியாளர்களை சந்திக்கும் போது அதானி விவகாரத்துல ஏன் வந்து மோடி வந்து அ அந்த விசாரணை குழுவை அமைக்க மாட்டேங்கிறாரு, கூட்டுக்குழு விசாரணை வந்து அமைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு.
ஆ. ம்.
சொல்லும் போது அவர் என்ன சொன்னார்னா, நரேந்திர கௌதம் தாஸ் மோடி அப்படின்னு சொன்னாரு.
ம். ஓ.
நரேந்திர தாமோதர தாஸ் மோடின்னு அதுக்கப்புறம் மாத்திட்டு சாரின்னு அந்த இடத்துல சொன்னாரு. ஆனா வந்து பிஜேபி தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, கௌதம் அதானி அதான் அதானியோட முழு பேரு, அதை கிண்டல் பண்ற வகையில தான் அப்பா பேரே மாத்தி சொல்றாரு அவரு, இது எந்த அளவுக்கு பெரிய தவறு அப்படின்னு சொல்லி அவங்க பொங்கியிருக்காங்க.
ம். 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 ம்.
அசாம்ல வந்து ஒரு வழக்கம் இதுல பதியப்பட்டதுனாலதான் அசாம் போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. காங்கிரஸ் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, பேரை தெரியாம சொல்லிட்டாரு, அதுக்கு மன்னிப்பும் கேட்டாரு.
ம். ம்.
ஆனா வந்து இந்த ராய்ப்பூர் மாநாடு நடக்கக்கூடாதுன்னு ஏற்கனவே சத்தீஸ்கர்ல வந்து எங்க ஆளுங்க வீட்டுலலாம் ரைடு பண்ணீங்க, இப்போ வந்து இவரை கைது பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ஓஹோ.
ஆஹ் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க காங்கிரஸ் தரப்புல இருந்து.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து பெயில் கொடுத்துட்டாங்க உச்சநீதிமன்றம்.
ம்.
அதனால அவர் வந்து அந்த கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக போயிருக்காரு.
ஓஹோ ஓஹோ.
ம்.
நல்ல தீவிரமா வந்து இயங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த பிபிசி அதானி விவகாரத்துக்கு அப்புறம்லாம் வந்து ஒரு மாதிரி வேற வித்தியாசமா தெரியுது எனக்கு.
ம். ம்ஹும்.
ம். கர்நாடகாவுல ஒரு ஐஏஎஸ் அதிகாரி ஒரு ஐபிஎஸ் அதிகாரி இடையில வந்து ஒரு பொது வெளியில நடந்த அந்த பிரச்சனை இருக்குல்ல, அது வந்து ஊதி பெருசாகிட்டே போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ இப்போ வந்து நீதிமன்றத்துக்கு வந்துருச்சு. ஐபிஎஸ் ரூபா அவங்க வந்து அடுத்த மார்ச் ஏழாம் தேதி வரைக்கும் ஐஏஎஸ் ரோஹிணி சிந்தூரி பத்தி வந்து பொது வெளிகள்லயும் சரி செய்தி ஊடகங்கள்லயும் சரி எதை பத்தியுமே வந்து நீங்க விவாதிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல வந்து தடை விதிச்சிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, ரூபா தன்னை வந்து இழிவுபடுத்தி வந்து பேசிட்டாங்க, அதனால மான நஷ்டமா வந்து மன்னிப்பு கேட்டுட்டு இதை வந்து முடிக்கணும், அப்படி இல்லாட்டி ஒரு கோடி ரூபா நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தூரியும் வந்து வழக்கு போட்டிருக்காங்க.
ம்ஹும். ம். ஓ, ஏழாம் தேதிக்கு அப்புறம் திரும்பவும் ரூபா பேசுவாங்களா என்னங்கிறது தெரியல.
ஆமா ஆமா ஆமா.
இன்னொரு பக்கம் அந்த இலங்கை கடற்படை தொடர்ந்து வந்து அட்டூழியம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ம்.
என்னன்னா, தமிழர்கள் மயிலாடுதுறை சேர்ந்த தரங்கம்பாடி மீனவர்கள் வந்து மீன் பிடிக்க போயிருக்காங்க கோடியக்கரை பக்கத்துல. ஸோ அப்ப இந்திய எல்லைக்குள்ள வந்து இலங்கை இராணுவத்தினர் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
ம்.
ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இரும்பு கம்பிகள் இருக்குல்ல, நல்லா தடி தடியான இரும்பு கம்பிகள், அதை எடுத்து பயங்கரமா தாக்கியிருக்காங்க. ரொம்ப காயப்பட்டிருக்காங்க தமிழக மீனவர்கள். ஸோ அதுக்கப்புறமா அவங்க கரைக்கு வந்து அந்த ஜிபிஎஸ் கருவிகள்லாம் கூட வந்து பறிமுதல் பண்ணிட்டு போயிட்டாங்களாம்.
ம்.
ஸோ எப்பயுமே எல்லை தாண்டி பிரச்சனை வரும்.
ஓ!
ஆனா இப்போ அவங்க வந்து நம்ம எல்லைக்குள்ள வந்து தாண்டி வந்திருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு காவல்துறை வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
ம். ம்.
ஆனா அதுக்கு மேல எந்த நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தெரியல. ஸோ
ஆமா. இதுல மத்திய, மாநில அரசுகள் வந்து ஏன்னா எல்லை தாண்டி நம்ம எல்லைக்குள்ளே வந்து இரும்பு கம்பிய வச்சு கொடூரமா தாக்கியிருக்காங்க.
ம்
இதுல கண்டிப்பா உடனடி நடவடிக்கை வந்து எடுத் எடுத்தா ஆகணும்.
ஆமா, பாப்போம் என்ன நடக்கிறாங்கன்ட்டு. இன்னைக்கு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவங்களுடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாள். ஸோ ஓபிஎஸ் இபிஎஸ் அணிகள் இரண்டு பேருமே வந்து தனித்தனியா வந்து கேக் வெட்டி கொண்டாடி இருக்காங்க.
ம். ஆமா. போன வருஷம் வந்து கேக் வந்து ஓபிஎஸ் வந்து கோகுல இந்திராவுக்கு ஊட்டுனாரு.
ஆஹ்
இந்த சைடு இபிஎஸ் வந்து வளர்மதிக்கு ஊட்டுனார்ல. இன்னைக்கு வந்து எடப்பாடி மட்டும்தான் அதிமுக தலைமை அலுவலகத்துல கேக் வெட்டினாரு.
ம் ஆமா, எழுபத்தஞ்சு கிலோ கேக்கு ஒரே போடு.
ஒரே போடா போட்டு வெட்டி பல பீஸுகளா வெட்டி ஃபர்ஸ்ட் வளர்மதி கொடுத்தாரு.
ம் ம்
அதுக்கடுத்து பக்கத்துல வந்து தமிழ் மகன் ஹுசைனும் தம்பிதுரையும் நின்னுட்டு இருந்தாங்க. ஒரு பீஸ் எடுத்தாரு. தமிழ் மகன் ஹுசைன் நமக்கு தான் கொடுக்க போறாருன்னு நினைச்சா அப்படியே தாண்டி போய் கோகுல இந்திராவுக்கு வந்து கொடுத்துட்டாரு.
அதானே.
அதுக்கப்புறம் எல்லாருக்குமே கடைசி வரையும் வெட்டி பீஸ் எல்லாம் வெட்டி எல்லாருக்கும் கொடுத்துட்டு தான் எடப்பாடி அங்கிருந்து கிளம்புனாரு.
ம்
ஆனா அவர் உள்ள வரும்போது வாழும் எம்ஜிஆர் அப்படின்ட்டாங்க.
ம் ம் அடடா, யா யாருப்பா அப்படி கூவுனதுங்க வா.
இனிமே வ- வர வர கூவுனதுக்கு வந்து ஸ்பெஷலா ரெண்டு பீஸ் சேர்த்து கொடுத்திருந்தாலும் கொடுத்துருப்பாரு.
ம் சேர்த்து கொடுத்துருப்பாரு. ம்
இன்னொரு பக்கம் வந்து இன்னும் கொஞ்ச நாள் போனா சின்ன புரட்சி தலைவர்னு போஸ்ட் எல்லாம் அடிப்பாங்க போல, அப்படிதான் தெரியுது.
அடடாடா. ம்
ஓபிஎஸ் வந்து அங்க போக முடியலல்ல தலைமை அலுவலகத்துக்கு.
ஆமா, போக முடியாது.
அதனால காமராஜர் சாலையில உள்ள அந்த இதுல போயிட்டு மாலை மரியாதை எல்லாம் பண்ணாரு.
ம் ஆ இன்னும் அந்த ஜல்லிக்கட்டு எவ்வளவு நாள் தான் சொல்லிட்டு இருப்பாங்கன்னு எனக்கு தெரியல.
பண்ணிட்டு அவருக்கும் அங்க கோஷம், ஜல்லிக்கட்டு நாயகன் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா, அஞ்சாறு வருஷம் ஆகி போச்சு, இருந்தாலும் ஒண்ணுதானே இருக்குன்ட்டு அதையே சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் அதானே. ம்
அரசும் வந்து அரசு சார்பிலையும் இன்னைக்கு மரியாதை செலுத்த வந்து முதலமைச்சர் உத்தரவிட்டு இருந்தாரு.
ஆமா. ஸோ
அதனால அங்க அவங்களுமே அந்த காமராஜர் சாலையில உள்ள அந்த உயர்கல்வி மன்றத்துல உள்ள ஜெயலலிதாவோட படத்துக்கு அரசு சார்பில் சில அதிகாரிகள் போய் மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தினாங்க.
ம் ம் ஆமா. ஸோ குறிப்பா எடப்பாடி பழனிசாமிக்கு ஏன் வந்து இது வந்து ரொம்ப ஹாப்பியானதுன்னா, நேற்று தான் தீர்ப்பு வந்திருக்கு, அவங்களுக்கு சாதகமா வந்து முடிவுகள்லாம் வந்திருக்கு அப்படின்னா அவர் பயங்கர ஹாப்பியா கொண்டாடி இருக்காரு.
ம். ம். ஆமா, இன்னைக்கு தமிழ் மகன் ஹுசைன் இருக்காருல்ல, நிரந்தர பொதுச் செயலாளர் எடப்பாடி தான் அப்படின்ட்டாரு.
ம் ம் அப்படி சொல்லிட்டாப்ல.
ஏற்கனவே வந்து ஜெயலலிதா தான் நிரந்தர பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஆஹ்
இன்னைக்கு அவங்களோட பிறந்த நாள் அன்னைக்கே வந்து அந்த வாய்கள் வந்து அப்படியே மாறி வேற ஆள சொல்லிடுச்சு.
இல்ல, இப்ப எடப்பாடி மைண்ட் வாய்ஸ் என்ன இருந்திருக்கும், இப்படிதான் நானும் சொன்னேன், அம்மாவை நானும் இப்படிதான் சொன்னேன், நீங்க எப்படி இதை நிரந்தரமா வச்சிருப்பீங்கன்னு எங்களுக்கு தெரியும், சரி சொல்ற வரைக்கும் சொல்லுங்க அப்படின்ட்டு சொல்லிருப்பாரு.
ம். தெரியும் அப்படிங்கிற மாதிரி அப்படின்னு யோசிச்சிருப்பாரு.
ம்
அந்த தீர்ப்பு வந்து நிறைய விஷயங்கள் அதுல சொல்லியிருந்தாங்க.
ஆமா, குறிப்பா என்ன சொல்றாங்கன்னா, இந்த பொதுக்குழு அப்படிங்கிறது ஜூலை பதினொன்னு நடந்துச்சுல்ல, அந்த பொதுக்குழு வந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளருக்கு இடையில வந்து ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இல்லை அப்படின்ற பட்சத்துல பொதுக்குழு உறுப்பினர்களோ இல்ல அந்த அவைத்தலைவரோ வந்து அந்த கூட்டத்தை கூட்டினது சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அந்த அடிப்படையில தான் ஜூலை பதினொன்று பொதுக்குழு சரி அப்படின்னு உயர்நீதிமன்றம் சொன்ன கருத்தை உச்ச நீதிமன்றம் ஏத்திருக்காங்க.
ம்.
அதே மாதிரி இது வந்து ஒரு அவசர பொதுக்குழு அப்படிங்கிறதுனால பதினஞ்சு நாளுக்கு முன்னாடியே வந்து அறிவிக்கணும் அப்படின்ற கட்டாயம்லாம் கிடையாது. அதுவும் வந்து உயர்நீதிமன்றம் சரியா சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னொரு விஷயம் பாருங்க, உள்ள அந்த பொதுக்குழு சரின்னு சொல்லியிருக்காங்களே தவிர அந்த தீர்மானங்கள் இருக்குல்ல, அந்த பொதுக்குழுவுல போட்ட தீர்மானங்கள் அதுக்குள்ள நாங்க போக விரும்பல, அதை வேணா நீங்க தனியா ஒரு வழக்கு போட்டு அது என்னன்னு டீல் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டும் வந்து தீர்ப்புல சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம். ம். ஓ! ஓ! அது அதனால தான் ஓபிஎஸ் வந்து இந்த தீர்ப்பு எங்களுக்கு பெரிய பின்னடைவுலாம் இல்ல, தீர்மானங்கள பத்தி பேசலன்றாரா?
ஆஹ் அந்த ஒரு பாயிண்ட புடிச்சுக்கிட்டாப்புல அது சொல்லியிருக்காங்க.
ம்.
அது மட்டும் கிடையாது, சிவில் கோர்ட்ல இருக்கிற நிலுவையில இருக்கிற வழக்குகள், இந்த அதிமுக தொடர்பான வழக்குகள் இருக்குல்ல, அதுவையும் வந்து இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம். ஆமா.
ஸோ அதனால நாங்க இனிமேல் உச்சநீதிமன்றத்துல போய் மேல்முறையீடு கிடையாது, இந்த சிவில் நீதிமன்ற வழக்குகளை வந்து நாங்க எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்தே சொல்லியிருந்தாங்க இல்லையா?
ம்.
ஸோ அந்த அடிப்படையில தான் ஓபிஎஸ் தரப்பு இன்னைக்கு பிரஸ் மீட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க இனிமேல் உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீடுக்கு போக மாட்டோம், திரும்பி உயர் நீதிமன்றத்துக்கு போவோம்.
ம்ஹ்ம்.
அதே மாதிரி சிவில் கோர்ட்ல இருக்கிற அந்த வழக்குகளை வந்து நாங்க கையில எடுத்து ஒர்க் பண்ணுவோம், எங்களுக்கு எந்த வித பின்னடைவும் கிடையாது.
ம்.
இன்ஃபேக்ட் நேத்து தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க ரொம்ப எழுச்சியோட இருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல.
ம். ரொம்ப ஹேப்பியா இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டே பேட்டி கொடுத்திருந்தாரு.
ஆமா, சிரிச்சுட்டே ஆமா. ம்.
இன்னொன்னு வந்து இந்த எங்களை பி டீம்னு சொல்றாங்க, ஆனா எடப்பாடி தரப்பு தான் ஏ டு இசட் டீம் திமுகக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஆனா அந்த ம்.
ஆமா, அதுக்கு ஒரு காரணம் சொன்னாரு பாருங்க. ஏங்க, கொடநாடு வழக்கு போட்டாங்க, என்ன ஆச்சு?
ம்.
சிபிஐ இவங்க இவர் மேல நிறைய வழக்கு போட்டிருக்காங்க, அதெல்லாம் என்ன ஆச்சு? எல்லாமே அப்படியே நிக்குது.
ம்.
அப்ப நாங்க பி டீமா அவரு பி டீமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு.
அவர் தான் ஏ டு இசட் டீம்ட்டாரு.
ம்.
ஆனா அந்த ஏ டு இசட்ல ஓபிஎஸும் இருக்கு, இபிஎஸும் இருக்கு.
ம். இபிஎஸ் இருக்கு. ஆஹ்.
ஏதோ ஒரு உள்குத்து வச்சு சொல்லியிருக்காரான்னு தெரியல.
ஆமா. ஆ.
ஆனா தோ- தோல்வியே இல்லை எங்களுக்கு, இது வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி தான் நே- பேசிட்டு இருந்தாங்க பிரஸ் மீட்ல.
ஆமா, நாங்கள் மக்கள் மன்றத்துக்கு போவோம், மக்கள்கிட்ட வந்து நாங்க நியாயத்தை தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமி இடைக்கால பொதுச் செயலாளர்னு நீதிமன்றம் சொல்லவே இல்லைங்க.
ம்.
அவர் எப்படிங்க பேசிக்கிட்டு இருப்பாரு? அது என்ன அவங்க தாத்தா ஆரம்பிச்ச கட்சியா அதிமுக?
ம். ஆ இல்லை, எங்க தாத்தா ஆரம்பிச்ச கட்சியா இல்ல எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சி அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாரு.
ஆமா, இல்ல கட்சி. ஆமா.
இன்னொரு பக்கம் எடப்பாடி வந்து இப்ப கட்சி ஃபுல் கண்ட்ரோல் அவர் கையில வந்துருச்சா அப்படின்னு கேட்டா அதுல வந்து சட்ட சிக்கல்லாம் இருக்குன்னு தான் சொல்றாங்க.
ஓஹோ.
என்னன்னா அந்த உரிமையியல் வழக்கு இருக்குல்ல சிவில் கோர்ட்ல, ஒண்ணு வந்து இவர் போட்டது ஓபிஎஸ், நான் தான் கழக ஒருங்கிணைப்பாளர், அதனால எனக்கு அந்த பதவியை கொடுக்கணும், பொதுச் செயலாளர் பதவியெல்லாம் கொடுக்க கூடாதுங்கிற மாதிரி அவர் போட்ட ஒரு வழக்கு இருக்கு.
ஆமா. ம். சரி.
இன்னொரு வழக்குனா ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து சசிகலா போட்டாங்க. அவங்க வந்து பொதுச் செயலாளர் இல்லைன்னு சொல்லி நீக்கிட்டு இந்த புதுசா ரெண்டு பதவி கொண்டு வந்தாங்கல்ல, ஒருங்கிணைப்பாளர் இணை துணை ஒருங்கிணைப்பாளர்ன்ட்டு, அது ரெண்டுமே வந்து செல்லாது அப்படின்னு சொல்லி நான் தான் பொதுச் செயலாளர்னு சொல்லுங்கன்னு சொல்லி அவங்க ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க சிவில் கோர்ட்ல.
ஆ. ம். ஓகே.
ஸோ இந்த ரெண்டு வழக்கும் வந்து அடுத்து வந்து அவருக்கு ஒரு செக் பாயிண்டா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா ஓபிஎஸ் வழக்கை பொறுத்தவரையும் ஏற்கனவே நீதிமன்றமும் கிட்டத்தட்ட இபிஎஸ் பக்கம் அந்த சாதகமாக தானே தீர்ப்பு வந்திருக்கு.
ம்.
அதனால இந்த சிவில் வழக்கு வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது அப்படிங்கிற கருத்தும் இருக்கு.
ஆனா பார்ப்போம்.
இதெல்லாம் வந்து கேட்கும்போது ஆடியன்ஸுக்கு எப்படி தெரியுமா இருக்கும், இந்த கவுண்டமணி ஜெயராம் காமெடியில வர முதல்ல எத்தனை மாத்திரை போட்டேன், ரெண்டு மாத்திரை போட்டேன், இந்த வேதி மாத்திரை போட்டேன், அந்த மாதிரி முதல்ல எத்தனை வழக்கு போட்டேன், சசிகலா ஒரு வழக்கு, இவங்க ஒரு வழக்கு, அதை தேடி உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு, திரும்பி உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு, என்னங்க வழக்காவே போய்கிட்டு இருக்குது.
ம். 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 வழக்காவே தான் போயிட்டு இருக்கு.
ஆஹ் இதுல வேற ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, நீங்க ஏதோ புதிய கட்சி ஆரம்பிக்க போறீங்களாமே அப்படின்னா கேட்டா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, ஏதாவது பைத்தியக்காரர்கள் தான் அப்படி பேசிட்டு இருப்பாங்க, நான் திரும்பி இந்த வழக்குலதான் வந்து நான் தொடர்ந்து இருப்பேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காப்புல.
ம்.
ம்.
அதான் வழக்கோட தான் இருக்க போறாரு போல. தர்ம யுத்தம் பார்ட் டூ வந்து தொடரும், நீதி கிடைக்கும் வரையும் தொடரும்ன்றாரு.
ம். ஆமா, இது பார்ட் டூவோட முடியுமான்னு தெரியல, அதுதான் பிரச்சனை.
தெரியல. ஆனா நீதி கிடைக்கிற வரையும் பார்ட் டூ தொடரும்னா கடைசி வரையும் தொடரும்னா தோணுது.
ம். தொடர இருக்கும் போல இருக்கு.
இன்னொரு பக்கம் வந்து அவர் வந்து மக்கள்கிட்ட நீதி கேட்போன்றாரு.
ம்.
ஒரு கட்சி பிரச்சனை தொண்டர்கள்ட்ட நீதி கேட்போம்னா பரவாயில்ல, அவரே மக்கள்கிட்ட கேட்போம்னா நமக்கு தொண்டர்கள் ஆதரவு இல்லைன்னு சொல்ல வராரா இல்ல என்ன?
ஆஹ் இல்லைண்ணா, அதான் தொண்டர்கள் யாரும் வந்து நம்ம பேச்சு கேட்க மாட்டாங்க, அப்ப நம்ம மக்கள்கிட்ட போய் கேட்போம் அப்படின்ட்டு இருக்காரு.
ம் ஆமா, சரி பாப்போம் இவங்க என்ன பண்றாங்க. ரெண்டு பேரும் இன்னும் நிறைய கூத்து பண்ண காத்திருக்காங்கிறது மட்டும் தெரியுது.
ம். அது மட்டும் தெரியுது. ஈரோடு கிழக்கு தொகுதி இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு அவங்க தான் வந்து ரிச்சஸ்ட் மாவட்டமா இருக்கும்னு நினைக்கிறேன். ரிச்சஸ்ட் தொகுதியா
ம். ஆமா, பணம் வந்து பயங்கரமா புழங்கிட்டு இருக்கு.
கொட்டுது அப்படியே. இன்னைக்கு வந்து வெள்ளி மலையா கொட்டி இருக்கு.
ம். அப்படியா?
ஆமா, இன்னைக்கு வந்து வெள்ளி டம்ளர், வெள்ளி காமாட்சி விளக்கு, வெள்ளி கொலுசு, வெள்ளி வெள்ளிக்கு வெள்ளி அப்படி கொடுத்து இந்த இது புடவைகள் எல்லாத்தையும் அப்படி பேக்கா நல்லா அமேசான்ல பேக் பண்ண மாதிரி நல்லா பக்காவா வந்து கரெக்டா டெலிவரி ஆயிருக்கு.
ஓ, வெள்ளிக்கிழமைங்கிறதுனால வெள்ளியா கொடுத்துட்டாங்களா? ஆஹா. ம். ம்ஹும்.
இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணா வித்தியாச வித்தியாசமா இன்னும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு வைங்க.
ஓ. ம்.
நம்ம ரெண்டு கட்சியும் மாறி மாறி பண்றாங்க. திமுக ஒரு பக்கம்னா அதிமுக வினோதமா யோசிக்கிறாங்க, நம்ம என்ன கொடுக்கலாம் அப்படின்றதுல ரொம்ப கிரியேட்டிவிட்டியை யூஸ் பண்றாங்க அவங்க.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு.
ஓஹோ.
இந்த நிலையில நாளைக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அங்க போய் பிரச்சாரம் பண்றாரு.
ஆமா, நாளையோட வந்து பிரச்சாரங்கள்லாம் முடியுது.
ஆமா.
இன்னொரு பக்கம் அந்த நாம் தமிழர் பிரச்சனை வந்து அவங்க வந்து நாங்க தேர்தல் ஆணையத்துக்கே போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முறைகேடு பண்றாங்க இந்த தேர்தலில் அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
சீமானும் கூட நேற்று பேசும்போது களம் என்னோடது தான், பணம் வேணா அவர்களோட தான் இருக்கலாம், நாங்க வந்து வருவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு, பேசிட்டு இருந்தாரு, கொந்தளிச்சு பேசிட்டு இருந்தாரு.
ம். ஓஹோ. ம்ஹும்.
என் மேல வழக்கு போட்டிருக்கீங்களே, நான் பார்க்காத வழக்கா அப்படின்லாம் வந்து பேசிட்டு இருந்தாரு.
ஆமா. ம். சரி அப்ப விடுங்க, இதையும் சேர்த்து பாருங்க
ம். ம். அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க இங்க டீல் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படின்ற மாதிரி டீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா.
இன்னொரு பக்கம் இன்னைக்கு காலையில கூட நாம் தமிழர் நிர்வாகிகளோட செல்போன்லாம் வந்து காவல்துறை வாங்கிட்டதா வந்து ஒரு புகார் வந்திருக்கு.
ம்.
அது வந்து திமுகவுக்கும் நாம் தமிழருக்கும் ஒரு ஃபைட் வந்து ஈரோடு கிழக்குல போய்கிட்டே தான் இருக்கு. ஆமா, நாளையோட ஆனா பிரச்சாரங்கள்லாம் முடியுது.
ஓஹோ ஹோ.
ம், பார்ப்போம் நாளைக்கு என்னென்ன நடக்குதுன்ட்டு.
ம். நாளைக்கு என்னென்ன இறங்க போகுதுன்னு தெரியலையே.
ம்.
ம். பஞ்சாப் மாநிலத்துல வருன்னு வித்தியாசமா நடந்திருக்கு.
ம். ம். என்ன நடந்தது?
நம்ம எல்லாம் எதிர்பார்த்ததுதான் வையேன், எதிர்பார்க்கறதுன்னு வையேன்.
ம்.
ஆம் ஆத்மியினுடைய எம்எல்ஏ மேல அந்த ஆம் ஆத்மி அரசே வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை மூலமா வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அவர் வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ஓ. ம்.
ம்.
ஆஹ் அமித் ரத்தன் கோட்ஃபத்தா அப்படின்றவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த பஞ்சாயத்து லெவல்ல நிதி ஒதுக்கீடு பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அப்படி ஏதாவது பண்ணணும்னா அந்த மாவட்டத்துல இருக்கிற பஞ்சாயத்து போர்டுல இருந்து நமக்கு ஒரு கட்டிங் கொடுத்தாதான் நாங்க அந்த பணத்தை ரிலீஸ் பண்ண விடுவேன் அப்படின்னு சொல்லி லஞ்சம் கேட்டிருக்காரு.
ம். ஓ! அவர் கொஞ்சம் ஒதுக்கிக்கிட்டாரா நிதியில?
அவர் ஒதுக்கிட்டாப்புல ஒரு அஞ்சு லட்சம் எனக்கு ஒதுக்குங்க, மீதி இருபது லட்சத்தை நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்ற மாதிரி.
ம். ஓஹோ!
சரின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, லஞ்ச ஒழிப்புத்துறைக்கெல்லாம் தகவல் கொடுத்துட்டு அவங்களுடைய உதவியாளர் கையில வந்து அந்த பணத்தை கொடுத்துருக்காங்க.
ம்ஹ்ம்.
அப்படியே அவர் கையும் களவுமா புடிச்சிட்டாங்க. ஸோ அவர் கூட்டு போய் விசாரிச்சதுல இவருக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்றதுனால இவரையும் இப்ப கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
ஸோ ஆளுங்கட்சி எதிர்கட்சின்னு கிடையாது, லஞ்சம் ஊழல்னு யார் ஈடுபட்டாலும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் பகவந்த் மான் சொல்லியிருக்காரு.
ம். ம். பஞ்சாப்ல இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ஒரு பெரிய கலவரம் வெடிச்சிருக்கு. என்னன்னா வாரிஸ் பஞ்சாப் டி அப்படிங்கிற அமைப்பு வந்து காலிஸ்தான் ஆதரவு அமைப்பு இது.
ஆ. ம்.
இதோட தலைவர் அம்ரித் பால் சிங் அப்படிங்கிறவர் தான் இதோட தலைவர். அவரோட உதவியாளர்களை வந்து கொலை, கொள்ளை, கடத்தல்னு தொடர்ச்சியா அவங்க மேல புகார் வந்துட்டே இருக்கு. ஒரு ஐந்து உதவியாளர்களை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
சமீபத்துல வந்து லவ்பிரீத் அப்படிங்கிற அவரோட நெருங்கிய உதவியாளர் வந்து கைது பண்ணிட்டாங்க, அம்ரித் பால் சிங்கோட.
ஓகே. ஆ.
அவங்க அவரோட ஆதரவாளர்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த காவல் நிலையம் அஜ்னாலா காவல் நிலையம்னு அங்க அமிர்தசரஸ்ல இருக்கு, அதுல வந்து வாள், துப்பாக்கி இதெல்லாம் எடுத்துட்டு வந்து அடிச்சு உள்ளே நுழைஞ்சிட்டாங்க.
ம். ஓ.
ஸ்டேஷனுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்க.
ஆ.
அங்க இருக்கிற போலீஸ்லாம் செதறி ஓடுறாங்க. பல போலீஸ்க்கு வந்து கா காயம்லாம் ஏற்பட்டிருக்கு. அவங்க மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.
ம்.
அவர் அம்ரித் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, சில பேர் வந்து இந்து நாடெல்லாம் வந்து கோரிக்கையெல்லாம் வைக்கிறாங்க, நாங்க வந்து சீக்கியர்களுக்காக காலிஸ்தான் நாடு கோரிக்கையை வைப்போம், வச்சா என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு.
ம். ஓஹோ.
இன்னொரு பக்கம் வந்து இந்த காலிஸ்தான் ஆதரவாளர்களை எதிர்த்த இந்திரா காந்திக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியும்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு மிரட்டுற தொனியில பேசியிருக்காரு.
ம். ஓஹோ.
மோடியா இருந்தாலும் சரி, அமித்ஷாவா இருந்தாலும் சரி, பகவந்த் மானா இருந்தாலும் சரி, எங்களை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு ஒரு எச்சரிக்கை விடுக்கிற டோன்லேயே வந்து தொடர்ச்சியா பேசியிருக்காரு.
ம். ம்.
இது வந்து எங்க போய் முடியுங்கிறது தெரியல. ஏன்னா அங்க வந்து ஆம் ஆத்மி அரசு வந்ததுக்கு அப்புறம் நிறைய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் இருக்கு அப்படின்னு வந்து காங்கிரஸ் அங்க எதிர்கட்சியா இருக்காங்கல்ல, அவங்க சொல்லிட்டே இருக்காங்க.
ஏன்னா ம்.
நேத்து ரொம்ப பெரிய ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு இது
கிட்டத்தட்ட ஒரு இருநூறு முந்நூறு பேர் ஒரு வாளோட துப்பாக்கியோட வந்து ஒரு காவல்துறைக்குள்ள அந்த நிலத்துக்குள்ள நுழையிறாங்க அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஆபத்தான சுச்சுவேஷன் அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
காவல் நிலையத்துக்குள்ள. ஆமா, இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அரசு, ரெண்டு அரசுகளுமே சேர்ந்து.
கரெக்ட். அதே மாதிரி இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, உலக வங்கியினுடைய தலைவராக இந்தியாவுல பிறந்து அமெரிக்காவில செட்டில் ஆகி அமெரிக்க குடியுரிமை பெற்ற அஜய் பங்கா அப்படிங்கிறவர் வந்து நியமிச்சிருக்காரு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன்.
ம்.
ஸோ அஜய் பங்கா அப்படின்றவர் வந்து பூனேல வந்து பிறந்தவர்.
ம்.
அவருடைய தந்தை வந்து ஒரு இராணுவ வீரர். இவரும் ஒரு சீக்கியர் மரபுல இருந்து வரவர் தான்.
ம்.
ஸோ மாஸ்டர் கார்டு அப்படின்ற அந்த நிறுவனம் இருக்கு இல்லையா, அதனுடைய முன்னாள் சிஇஓ இருந்திருக்காரு.
ம்.
இப்போ ஜெனரல் அட்லாண்டிக் அப்படின்ற ஒரு நிதி நிறுவனத்தினுடைய வைஸ் பிரசிடென்டா இருக்காரு. ஸோ இப்போ அவரை வந்து அந்த இடத்துல வந்து இப்போ நியமிச்சிருக்காரு பைடன்.
ம்.
என்ன மாதிரி சேலஞ்சஸ் அவர் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கிளைமேட் சேஞ்சு, வறுமை ஒழிப்பு, இந்த மகளிர் நலன், ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் உலக வங்கி வந்து எப்படியெல்லாம் கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படிங்கிறத ஸோ இவருக்கு ஒரு டாஸ்காக வந்து கொடுத்துருக்கிறதா சொல்றாங்க.
ம். ம்.
ஸோ
பார்ப்போம் அவரோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்ட்டு.
ஆமா.
வடக்கன்களை வெளியேற்றியே ஆக வேண்டும்.
பட் ரியாலிட்டி அப்படின்னு காரமா போடு பையா அப்படின்றாங்க.
ஆமா, அவங்களும் அவங்களுடைய உழைப்பு நமக்கு தேவைப்படுது ஒரு பக்கத்துல பார்த்தா. ம்.
ம்.
நாங்கள் இல்லாமல் அதிமுகவை எந்த கொம்பனாலும் வழி நடத்த முடியாது, வைத்திலிங்கம் சொல்றாப்புல.
ஓபிஎஸ் வந்து இன்னுமாடா இந்த குரூப் நம்மளை நம்புது அப்படின்றாரு.
வேற என்ன பண்றது, நம்பி ஏறிட்டோமே. ம்.
ம்.
கட்சி தான் போச்சு.
கவர்னராச்சும் ஆக்கி விடுங்க அப்படின்னு ஓபிஎஸ் கேக்குறாராம்.
ஈரோடு கிழக்கு தொகுதியில் வாக்காளர்களுக்கு ஸ்மார்ட் வாட்ச் கொடுக்கும் திமுக.
பில்லு கொடுப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. வாட்சினாலே பில்லு தான் ஞாபகம் வருது.
அதானே.
இதோ வந்துட்டேன்.
Varun, விருதுக்கு வந்தாச்சு, யாரு கொடுத்துருவோம்?
ம். ஆமா. இன்னைக்கு அவர் வந்து நான் என்ன எனக்கு செட்பேக்லாம் இல்லைங்க இந்த தீர்ப்பு அப்படின்னு சிரிச்சுட்டே பேட்டி கொடுத்துருக்காருல்ல, அவரோட மன தைரியத்தை பாராட்டி ஏதாவது ஒரு விருது கொடுத்துருவோமே.
ஆமா ஆமா, எங்களுக்கு வந்து தோல்விதான், ஆனா இருந்தாலும் எங்களுக்கு வெற்றி அடைஞ்ச மாதிரி ஒரு சந்தோஷமும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்துக்கு நடுவுல அப்படி ஒரு மாதிரி உருட்டி இருக்காரு பாருங்க.
ம். ஆமா, ஏன்னா எடப்பாடி பக்கம்தான் அதிக எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அதிக தொண்டர்கள் இருக்காங்க.
ஆஹ்
இருந்தா கூட இவர் வந்து நான் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காருல்ல. தென் மாவட்டங்கள்ல கூட டிடிவிக்கு நிறைய வாக்குகள் விழுந்தது, அந்த முக்குலத்தோர் சமூக வாக்குகள்.
ம் ம்
இவர் தனியா நின்னாதான் இவரோட பலமே தெரியும்.
ம்
இருந்தா கூட நான் வந்து பாருங்க கட்சியை மீட்பேன், தர்ம யுத்தம் நடத்துவேன்னு சொல்லிட்டு இருக்காருல்ல, அவருக்கு ஒரு விருது கொடுத்துடலாம்.
ஆமா, கண்டிப்பா கொடுத்துருவோம்.
ம்.
ஸோ தோல்வியா இருந்தாலும் எங்களுக்கு வெற்றி தான்டா அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிகரமான தோல்வியை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற ஓபிஎஸ்க்கு இந்த விருதை கொடுத்துருவோம்.
ம். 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 இது அவங்க டைலாக் இல்ல, வெற்றிகரமா.
அவன் கூட்டணியில தானே இருந்தாங்க, அதெல்லாம் நல்லா ஒரே டைலாக் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, வெற்றிகரமான தோல்வி அப்படிங்கிற விருதை கொடுத்துட்டு நம்ம விடை பெற்றுக்கலாம்.
எஸ், ஓகே.
நன்றி.